இயற்கை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலசையூர் தொட்டில் ஏரி பக்கத்தில் வந்து நம்ம அடர்வன காடு. இது பூராமே குறுங்காடுங்கிற டைப்பில் வந்து நம்ம அடர்வனம் வச்சுருக்கோம். ஒரு 800 820 மரக்கன்றுகள் பக்கமாக இங்கே இருக்குது. எல்லாமே நாவல், அத்தி, அரச மரம் இதெல்லாமே இருக்குது பாருங்கள். பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கோம். ஒரு 5 அடி 5 அடி தூரத்தில் எல்லாமே வச்சுருக்கோம். இதை வந்து வளம் செய் இயக்கம் வலசையூர் அவங்க வந்து ரொம்ப நிறைவாக பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கோடை காலத்துலேயும் வந்து தண்ணியெல்லாம் விட்டு இந்த ஒரு சுமார் ஒரு 3/4 ஏக்கரா, இந்த 3/4 ஏக்கராவில் பாருங்கள் 800 மரக்கன்றுகள் வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம இயற்கை நேசி சார்பாக நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அது என்ன
ப்ராஜெக்ட்டுங்க.
வச்சது அவங்க
கேமரா காட்டினா மட்டும் இந்த மாதிரி வார்த்தையை சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேமரா எடுத்தாதான் இவர் பேசுறாரு, கேமரா காட்டினா ஆஃப் ஆயிடுறாரு.
இருக்காங்க.
அப்படியா?
எங்கள் ரிலேஷன் ஒன்று மேரேஜா, அதனால் சொந்தக்காரங்கெல்லாம் வந்துருக்குறாங்க.
இடமே மாற்றிட்டீங்கண்ணா.
5000 சம்பளம் கொடுத்து வச்சுட்டு அப்புறம் அந்த போர் வேறு ரிப்பேர் ஆகிடுச்சு.
எதுங்க? உங்களுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, சாப்பிட்றீங்க, எனக்கு தெரியல.
அப்புறம் போரை ரிப்பேர் பண்ணிவிட்டு ரெடி பண்ணி அப்புறம் இது பண்ணி
புரியுது.
செம்மையாக பண்ணிட்டோம், ஜோராக இருக்கும்.
அற்புதம், அற்புதம், அற்புதம்.
நான் அடிக்கடிக்கு வரும்போதெல்லாம் இதை பார்ப்பேன்,
கரெக்டாக ஒரு 2
ஆ
என்ன அதிசயமாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது மாதிரி.
மாதம் டெய்லியும் வந்துருக்குறாரு.
ஆ ஆ
ஒரு வாரம் அப்புறம் சனி ஞாயிறு 2 நாள் கேப் விட்டு ரெஸ்ட் விட்டுட்டு மறுபடியும் ஸ்டார்ட்
ஆ
எவ்வளோ மரம் இதில் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 1500.
பண்ணிடுவார்.
அற்புதம், அற்புதம்.
செம்ம சூப்பர், நல்லது.
அண்ணா
அத்தி மரம்.
அத்தி மரம், அத்தி நம்ம நாட்டு மரம் தானே?
ம்.
இல்லை, ஓ வெளிநாட்டு மரம். ஆமாம் ஆமாம், ஓ இது வெரி குட்.
அந்த மரம்.
வெகு சிறப்பாக வச்சுருக்கீங்க. அருமை அருமை.
பிடிச்சிருக்காரு.
வாகை வந்து நிழலுக்கு மட்டும். பூவரசன், புங்கன், பூவரசன், வாகை, மருது, நெல் மருது.
இதான் இதுங்கய்யா
எது இது என்ன?
லட்சுமி மரம்.
மூங்கில் இருக்குது, அதையும் எடுத்து வைக்கலான்னு.